இந்தியாவின் உதவியுடன் மலையகத்தின் பல்வேறு பகுதிகளில் கைத்தொழில் மையங்களை உருவாக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆறுமுகன் தொண்டமான் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் சர்வதேச தொழிலாளர் மையம் ஆகியன இணைந்து மலையகத்தில் தெரிவு செய்யப்பட்ட ஐம்பது இளைஞ யுவதிகளுக்கு தலைமைத்துவ பயிற்சியினை வழங்குவது தொடர்பான செயலமர்வை ஹட்டனில் நடத்தின. இந்த செயலமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஆறுமுகன் தொண்டமான் இதனை தெரிவித்தார்.
பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்த நேரம் கூட இலங்கை தொழிலாளர் காங்கிரசுடைய ஒரு கோரிக்கை வந்து எங்களுக்கு வந்து எங்களுடைய டீச்சர்ஸை இன்னும் கொஞ்சம் மேலே போகிறது ட்ரெயின் பண்ணுற ட்ரெயின் ட்ரைனிங் த ட்ரைனர்ஸ் அப்படின்னு கேட்டிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இந்த மேடம் அவர்கிட்ட கேட்டிருக்கோம் சுயதொழிலுக்கு உதவி பண்ண சொல்லி. சில என்டர்பிரைனர்ஸை உருவாக்குறதுக்கு சில சில டெக்னாலஜி நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் எங்களுக்கு அங்கேருந்து வந்து இங்கே எங்கள் பிள்ளைகளை பட அதை கைட் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்கோம். இப்போ நாங்கள் யோசிச்சிருக்கோம் எப்படின்னா, ஒவ்வொரு ஏரியாலையும் உதாரணத்துக்கு டயகம பக்கம் அப்படி ஒவ்வொரு ஏரியாலையும் ஒரு ஒரு கோஆப்ரேட்டிவ் மாதிரி இல்லை ஒரு கம்பெனி உருவாக்குறது. அங்கே உள்ள பாய்ஸையும் கேர்ள்ஸையும் எடுத்து ஒரு அஞ்சு பத்து பேரை போட்டு உருவாக்கணும்னா அவங்களுக்கு இந்த ட்ரைனிங்கை கொடுத்தா என்ன, கொடுத்து எங்கே எங்கே பழைய ஃபேக்ட்ரி மூடி இருக்கும் அது அரசாங்கத்தில் பேசி வாங்கி கொடுத்துட்டோம்னா அந்த ஏரியாவில் உள்ள ஒரு ஐம்பது அறுபது பிள்ளைகளுக்கு அந்த பத்து பேர் அஞ்சு பேர் வேலை கொடுக்கலாம். வேலை கொடுத்து ட்ரெயின் பண்ணி இந்த கம்பெனிகளோடு அவங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு தேயிலை செடியை அவங்களுக்கு தான் கொடுக்கணும். அட் நோ காஸ்ட், காஸ்ட் இல்லாமல் கொடுத்தாங்கன்னா அந்த மாதிரி உருவாக்க முடியுமாங்கிறத இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு புதன்கிழமை நான் ஹை கமிஷனருக்கு பார்க்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கேன். அதே மாதிரி சரி வரும். அது வந்துச்சுன்னா அதுவும் அது வந்து இந்திய பிரதமர் வந்து கொடுத்த ஐடியா தான் அது.
இலங்கையில் போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்கான விசேட சட்டம் ஒன்றை அமல்படுத்துமாறு வலியுறுத்தி யாழில் இன்று கவனஈர்ப்பு பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்துக்கு முன்பாக இன்று இந்த பேரணி முன்னெடுக்கப்பட்டது.